ஆல்கஹால் என்னன்னா மது என்னன்னு ரெண்டும் ஒன்று தானே. ஆனால் அதில் மித்தில் ஆல்கஹால், ஈத்தில் ஆல்கஹால்னு ரெண்டு இருக்குது. எத்தனால் மெத்தனால்னு சொல்லுவாங்க. அதில் ஒரு ஆல்கஹால் தான் பிரச்சனை. நீங்கள் மெத்தில் ஆல்கஹால் தான் ப்ராப்ளம். மெத்திலேட்டட் ஸ்பிரிட்டுன்னு சொல்லுவாங்க. மெத்திலேட்டட் ஸ்பிரிட்னா நீங்கள் ஸ்பிரிட் லேம்ப் பண்ணி வச்சுருப்போம், நம்ம லேபிலெலாம் வச்சுருப்போம். அது எரிக்கிறதுக்காண்டு உபயோகப்படுத்தக்கூடிய ஒரு ஆல்கஹால். அது அந்த மெத்திலேட்டட் ஸ்பிரிட்டு. அந்த ஸ்பிரிட்லேருந்து ஒரு மெத்தில் குரூப்பை வந்து அதில் ஆட் பண்ணியிருக்காங்க. அது பக்குன்னு பற்றி எரியும். எரியக்கூடிய தன்மை உள்ளது. நரம்பு மண்டலத்தை உடனே தாக்கக்கூடியது. அதனுடைய டாக்ஸின் வந்து நரம்பு மண்டலத்தை தாக்கக்கூடியது. அதனால தான் நரம்பு மண்டலம் தாக்கப்படுறதுனால தான் கண் பார்வை போயிடுது. அப்புறம் நரம்பு மண்டலம் இல்லைன்னா நீங்கள் என்ன வேலை செய்ய முடியும்? ஒன்று இதயத்தினுடைய அந்த இரத்த இரத்த ஓட்ட மண்டலம் இருக்கணும், அடுத்தது நரம்பு மண்டலம் இருக்கணும். ரெண்டும் முக்கியமான மண்டலம். நரம்பு மண்டலத்தினுடைய கண்ட்ரோலில் தான் உங்களுக்கு மூச்சு விடுறது இருக்குது, ஹார்ட்டுடைய ஃபங்க்ஷன் இருக்குது, எல்லாமே இருக்குது. முதல்ல கண் பார்வை போகும். கண் பார்வை போன பிறகு நீங்கள் அது படிப்படியாக பிறகு ஏன்னா உயிரை குடிச்சிடும். ஏன்னா நரம்பு மண்டலம் வேலை செய்யலைன்னா நீங்கள் மூச்சு விட முடியாது. வென்டிலேட்டர் தூக்கி போடணும். வென்டிலேட்டரில் எத்தனை நாளைக்கு போடுவீங்க? பெர்மனன்ட் டேமேஜ். நரம்பு மண்டலம் பெர்மனன்ட் டேமேஜ். அதனால் இது வந்து போதை அதிகமாக இருக்கும்னு சொல்லி எவனா சொல்லியிருப்பான். அதை தூக்கி வாங்கி ஊற்றி அந்த கள்ளச்சாராயம் வைக்கிற மாதிரி நம்ம போதை நிறையா இருந்தால் நம்மகிட்ட தானே வருமா அடுத்தால அப்படின்னு நினச்சிட்டு அது அவன் ஊற்றி கொடுத்துருப்பான். இவன் பெர்மனெண்ட்டாக அங்கே போயிட்டான். நம்மக்கிட்ட வருவான்னு நினச்சான், அவன் எமங்கிட்டே போயிட்டான். அதனால் மது நம்ம இங்கே நம்ம அண்ணாச்சிலாம் கொடுக்குறாங்களே, நம்ம கடைகளில் கொடுக்குறாங்கல்ல அந்த மது, அது வந்து it's a hepatotoxic. ஹெப்படோடாக்சிக்னா லிவரை பாதிக்கக்கூடியது. லிவர் தான் நம்முடைய ஃபேக்ட்ரி. நம்முடைய உடல் உடுப்பு உறுப்பில் முக்கியமான வளர்சிதை மாற்றங்கள் எல்லாமே எல்லா ஃபேக்ட்ரியில் எல்லா கழிவுப் பொருட்களை பிரித்து எடுக்கிறது, தள்ளுறது, உங்களுக்குரிய ஹார்மோன்ஸ் சிந்தசிஸுக்கு ஹார்மோன்ஸ் உற்பத்திக்கான அந்த மூலப்பொருளெல்லாம் ரெடி பண்ணி கொடுக்கறது, கொலஸ்ட்ரால்லேருந்து அதை இதை பிரித்து கொடுக்கறது, எல்லாத்துக்கும் ஃபேக்ட்ரியாக தான். ரத்தத்தினுடைய அந்த அணுக்கள் வயசாகிட்டுனா அதுகளெல்லாம் கழித்து சுடுகாட்டுக்கு அனுப்புறது, எல்லா வேலையும் அங்கே நடந்துக்கிட்டு இருக்குது. நம்ம போட்டு கல்லீரலை சோலி முடித்து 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 கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கல்லீரல் போய் அப்புறம் மஞ்சக்காமாலை வந்துன்னா அவ்வளோதான். இந்த கழுதை பொதி செமக்கு தாங்க முடியாமல் விழுந்து படுத்த மாதிரி தான், அப்புறம் எலும்பாது, அவ்வளோதான். அதனால் கல்லீரலை வந்து பாதிக்கக்கூடியது. பசி போயிடும். கல்லீரல் தான் புரோட்டீன் சிந்தசிஸு. கால் வீக்கம் வந்துடும், வயிற்றுக்குள்ளே நீர் கோத்துக்கிடும். வயிற்றுக்குள்ளே நீர் கோத்தா மூச்சு வாங்கும், கப்பனக்காரி மாதிரி இப்படியே நடப்பான், கால் வீங்கியிருக்கும்.
அதனால் எல்லாத்தையும் இதுவும் மூளையை பாதிக்கக்கூடியது தான். ஆனால் மூளை பாதிப்பு வந்து பெர்மனெண்ட் கிடையாது. அது இன்றைக்கி தண்ணி போடும்போது அவனுக்கு அந்த இன்ஹிபிஷன் இல்லாமல் பேசுவான் நல்லா. முதலாளிகிட்ட தான் போவே, உன் வேலையை பார்த்துட்டு போவேன்பா. மறுநாள் காலைல ஐயா நான் இங்கே வந்தேன்னா நான் உங்களை ஏதோ பேசிவிட்டேனாம் ஐயா, தப்பாக பேசிவிட்டேனாமே. அந்த அந்த இன்ஹிபிஷன் மனுஷனுக்கு எது வேணுமோ, எங்கே எதை செய்யக்கூடாதோ அதை அதை செய்வான். அதுக்குரிய அந்த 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 ஒரு மேலேருந்து வரக்கூடிய உத்தரவு இருக்கு இல்லையா, அதை கேன்சல் பண்ணிடும். மது போன உடனே அதான் வேலை செய்யும். அதனால தான் இவன் ரோட்டில் மத்தியில் நடக்கக்கூடாதுன்னு தெரியும், ஆனால் அங்கே தான் போகும் கால். இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் கல்லீரல் பாதிக்கக்கூடியது இந்த இது. அது வந்து மெத்திலேட்டட் ஸ்பிரிட் வந்து கண்ணு கண்ணு நரம்பு மண்டலத்தை பாதிக்கக்கூடியது. நரம்பு மண்டலம் போச்சுன்னா என்ன, அப்புறம் என்ன இருக்குது? ஃபியூஸ் போன மாதிரி தான். ஃபியூஸ் போனால் ஏசி ஓடுமா என்ன? ஏசி ஓடுமா, லைட் எரியுமா, எல்லா சிஸ்டமும் சோலி முடிஞ்சது, அவ்வளோதான். அதனால் எந்த வகையிலையும் அந்த மதுங்கிறதுலேருந்து அதில் பிள்ளைகள் வந்து அந்த அந்த எண்ணமே இல்லாமல் வளர்ந்தோம் நம்மெல்லாம். அது ஒரு பெரிய கிரிமினல் மிஸ்டேக்காக நம்ம வந்து எடுத்துக்கிட்டோம். அப்படி தான் எடுத்துக்கணும். நம்ம தமிழர் பண்பாடு அப்படி தான் சொல்லுது. மது குடிக்கிறவன் தமிழனே இல்லை, அவன் மனுஷனே இல்லை முதல்ல. பிறகு தமிழன் இங்கிலீஷுக்காரன் மனுஷனே இல்லை. அதனால் அது மதியம் மயக்கக்கூடிய கல்லை ம அந்த மதுவை வந்து விலை கொடுத்து வாங்கி குடிக்கிறான்னா அவனை எப்படி மனுஷனை ஏற்றுக்க முடியும்? அதனால தான் குடிக்காதப்பா அப்படின்னாரு வள்ளுவர். என்ன குடிக்கக்கூடாதோ? குடிச்சிக்க, ஆ அதானே அப்படின்னோடனே உன்னற்க கல்லை அப்படின்னாரு. ஆ ஏன் குடிக்கக்கூடாதோ? என்னவே என்னவே சொல்கிற கிழமை அப்படின்னு நான் அவன்கிட்ட, உனில் உண்க குடிக்கணும்னா குடிச்சிட்டு போ, அதானே அப்படி. சான்றோரால் எண்ணப்பட வேண்டாதவர்னு முடிச்சிட்டார். ஒன்று ஊரில் நல்லவங்க ஒருத்தனும் ஒன்று மனுஷனாக நினச்சி கூட பார்க்க மாட்டான். சான்றோரால் எண்ணப்பட வேண்டாதவர் நீ மது குடிச்சிக்க. அப்போ இங்கே எத்தனை பெர்சன்டேஜ் நம்ம எடுத்துக்கிறது? அந்த மாதிரி பார்த்தா ஒரு மோசமான நிலைமையில தான் இருக்குது. என்ன பண்ணுறேன்னு தெரில. அதை எப்படி மீட்டு கொண்டு வர்றது? ஒரு பெரிய ரெவல்யூஷன் வந்தால் மட்டும்தான் நாடு காப்பாற்றப்படும்.